மழையும் பெஞ்சிருச்சு,
மழையும் பெஞ்சிருச்சு,
மடத்தண்ணி வத்திருச்சு, புள்ள மடத்தண்ணி தான் வத்திருச்சு, மேகம் கருத்திருச்சு ராசாத்தி.
மேகம் கருத்துருச்சு ராசாத்தி. சடி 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 தா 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 தா.
மூஞ்சிய பாருங்க, மூஞ்சிய. எங்க அப்பத்தா
வாடை அடிக்குதடி உள்ள வடகாத்து வீசுதடி புட வடகாத்து காத்து காத்து வடகாத்து.
வடக்காத்து ஹே ஹே வடக்காத்து வீசுதடி.
மூக்கு புடைக்குதடி உள்ள மூக்கு சளி சிந்துதடி புள்ள மூக்கு சளி சிந்துதடி.
ஓடு
யாருக்கு?
சளி சிந்துதடி. ஹே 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 மூக்கு பொடி தீந்ததடி, மூக்கு பொடி தீந்ததடி.
நீ பொத்து, நீ பொத்து, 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 பொத்து,
நீ தர, நீ தர
ரெண்டு பேத்துல ஏதாச்சும் ஒண்ணு செய்யுங்கப்பா.
பொத்து, பொத்து.
தொற காமி கடிச்சு வைக்கிறேன்.
ஐயோ, நீ இப்படிலாம் பேச வந்தா வீட்டுல பிரச்சனை போட்டு வச்சிருவான்ட்டு.
உன் மூஞ்சியை பாரு, கழுத்திருப்பேன் குசுனு மாதிரி.
ஓப்பன மூஞ்சிய பாரு, எங்க அப்பத்தாட்ட இது மாதிரியே இருக்கு.
உங்க அப்பத்தா விட்டு இதை செல்ஃபி எடுத்து அனுப்பிவிடு,
அதை பார்த்தால ஏன் அதை பார்க்கணும்? மூஞ்சி அப்படித்தானே இருக்கு.
ஸ்டேட்டஸ் வச்சுக்கிருவேன்.
பார்த்துட்டு செத்துருவாங்க.
ஏய் ஒழுங்கா பேசு, ஒழுங்கா பேசலைன்னா துவச்சி போடுற சட்டியில் போய் ஊக்க குத்தி வச்சிருவேன்.
ஏ ஒழுங்கா பேசு. நீ ஊக்க தானே குத்துவ, நான் அரிப்பூச்சி எடுத்து விட்டுருவேன்.
நீ பேண்ட்டை வெயில கல்லை விட்டு எரிஞ்சிருவேன்.
வேண்ட முகரைய பாரு, முகரைய.
சி
என்ன பேசிக்கிட்டு இருக்கே? அதனால டீசெண்டா பேச பீக்கதைய பேசிட்டு இருக்காரு.
பேசி பாரு,
வெறும் 3 நாளா இதே கதை தான். ஆளுகளையும் மண்டைகளையும் முகர கட்டி பார்த்தீங்களா? முகர கட்டையா எதுக்கு ஏன் மண்டையா பாக்குற?
ஓ மண்டையை பாரு. ஏ போடி பேப்பைய மேலே
சர்த்தா போயா இது,
போடி, உங்கள் அப்பத்தா விட்டு சோப்பிட்டப்பா
போயா அது எங்க அப்பத்தாட்டா அது,
போடி, உங்கள் தாத்தா விட்டு செவரொட்டி
போயா எங்க ஐயாவோட இது.
போடி, உங்கள் அப்பத்தா குசு.
சீ கரும, டீசெண்டா பேசுமேன், ரொம்ப அசிங்கமா பேசிட்டு இருக்க.
நக்கிறதுக்கா நடத்துக்கு வர்ற காமி ஊறுகாய காமி
நீ எதுக்கு நக்கரக்கா நாடது போட்ட? என்னது? ஏய் மொட்டை காலுக்கு முழந்தலைக்கு முடிச்சு போட்ட மாதிரி பேசக்கூடாது, டீசெண்டா பேசு.
அண்ணே, நார்த்தங்காய் ஊறுகாய் எலும்புச்சம்பளம் அண்ணே.
இல்லை கிருணி பழம்.
வேறத போத்தா கோழி மாட்டேன்.
ரொம்ப முக்கியம் அது. மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் கிச்சனன்,
ஊருக்கா ஒழுக்கமா பேசு.
உன்னை உச்சரிக்கிறேன்.
ஒழுக்கமா பேசணும்னா உன் பேம்பஸில் மிளகாத்தூளை போட்டுருவேன்.
பேம்பர்ஸா? ஏய், நான் என்ன பேபியா பேம்பர்ஸ் போடுறதுக்கு? நான்சென்ஸ். என்னையா பேசிட்டு இருக்க? பிச்சு புடியேன் பாத்துக்க.
நீ படுத்து கிடக்கும் போது உன் கம்பு கூட்டு முடிய பிடிச்சி இழுத்துருவேன்.
நீ இருக்கிற வரைக்கும் எங்க ஐயா புளியங்கா பறிச்சுருக்கப்பா, நான் நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டுறேன் பாத்துக்க.
புளியங்க பறக்கலைன்னா நீ லாடு புடலங்கா பையன்
அண்ணே தீப்பெட்டி எடுனே, கொஞ்சம் பெட்ரோல் எடு வச்சு கொளுத்தி விட்டுறேன்.
போடி என் விட்டு போஸ்ட் மரம்.
என்னங்க
ரொம்ப பேசுறேன், எங்க எண்ணெய் போட்டு கொடுத்துருவே.
நீ ரொம்ப பேசுனா போன் அடிச்சு நீக்குறக்காரனை வர சொல்லிடுவேன்.
ஏன் வர சொல்லு? யாருக்கு என்ன பயம்? ஏன் நீக்கிற கண்ணுக்குன்னா கொம்பு முளைச்சிருக்கா? தமிழ்நாட்டுல ஆம்பளையால இல்லையா?
வந்தானா ஸ்டாண்டு போட்டு நிற்பேன்.
அண்ணன், இந்த நீக்ரோ கரையில நான் பார்த்ததே இல்லை, எப்படி இருப்பாங்க?
எதுக்கு நிக்கிறா?
ஏய் நீ எந்திரிச்சு போடா வேண்டாமே.
என்னங்க என்ன பேசுறாரு பாருங்க. அப்படித்தான் உனக்கு மரியாதை.
ரொம்ப இதெல்லாம் வஞ்சேன்னு வைவேன்.
ஏன் என்ன பண்ணுவ?
உன் சவரில் போய் நான் தண்ணி வராமல் செஞ்சு விட்டு போயிடுவேன்.
ஏற்கனவே சவர அடைச்சு போய் தான் கிடக்கு, நீ சவரில் மிஸ்டர்
போடி
போடின்னு சொன்னேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நானும் ரோசக்காரி.
நீ என்ன பண்ணேன்னு தெரியாது, நான் என்னென்னமா பண்ணுவேனா.
நீங்க பண்ணிட்டாலும் யார் யார் மழை காலத்து நியூஸ் கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்க?
தலால போட்டுக்கிட்டு நான் என்னென்னமோ சித்திரவப்படுத்திடுவேன்.
யாரை சித்திரவதைப்படுத்துவ?
உன்னையத்தேன் என்ன பண்ணுவேன்?
நீ படுத்த வரைக்கும் நான் சும்மா இருப்பேனா? ஒரு வண்டி ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பாரு, என் பேக்ரவுண்ட பாரு, அங்க பாரு. இங்க என்னங்க?
பேக்ரவுண்ட் ஆளு பூரா என்ன இப்படி உட்காந்துருக்காங்க?
ஏ அது உனக்கு தேவையில்ல மேன், அழகு முக்கியம் இல்ல, அவர் தொழில் இதை பார்.
ஐயோ
நாடக காசை பூரா ஒரு பையன் கட்ட போற நீ சும்மா இரு, உனக்கு முணுமுணுன்னு இருக்குமே.
ஐயோ இது என்னன்னு என்ன வாய் இப்படி ஓளாருது?
ஏய் ஜெயா, உன்னைய பார்த்தவனே அப்படியே மண்ணை கண்ணல்றேன்.
ஐயோ அவர் எங்க அண்ணே, அப்படிலாம் சொல்லாதீங்க.
நேரம் நீர் கசிவு ஏற்பட்டிருக்குமே.
சிரிச்சுக்கங்க அந்த வாயை வச்சுக்கிட்டு கேட்க கேட்க.
சிகப்பா அந்த அந்த நீ என்ன பள்ளிக்கூடத்தில் பரிச்சு எழுதி புழு புழுன்னு இருக்கும்.
அவன் என்ன யாரையா தூக்க ஒரு சில போட்டது?
இதை போய் டீச்சர்கிட்ட போய் செல்லு, வாடை அடிக்குது அடி
போடுறா ஒரு அண்டா மாடு புடி மாடு.
போற வாடா ஒரு சோக்கர் வாடா. சிகப்பாகத்தான் இருக்கா இந்த புள்ள, சிரிச்சு சிரிச்சு என்னைய கெடுத்திருக்கா.
சிரிச்சு சிரிச்சு என்னைய கெடுத்திருக்கா,
சிரிப்பழகின்னு பேரு வாங்கியிருக்கா.
சிரிப்பழகின்னு பேரு வாங்கியிருக்கா.
என்னங்க
இவ எத்தனை தட்டு சோறு வாங்கி தின்றுருக்கா.
யாருக்கிட்டையும் வாங்கி திங்கல, என்கிட்ட தான் வாங்கி தின்று.
ஏ லாலாங்குற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. ஹே, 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 ஹே.